என்ன மாமா இங்க நின்னு என்னமோ யோசிச்சுக்கிட்டு இருக்காரு? பயங்கரமான யோசனையால இருக்கு.
இந்த இடத்துல ஒரு குட்டி செட்டப் மாதிரி பண்ணா போதும், அவ்வளோ பேர்லாம் வரமாட்டாங்க. எப்படியும் ஒரு இருபது பேர்கிட்ட வருவாங்கன்னு நினைக்கிறேன். அதனால இங்க ஒரு குட்டி செட்டப் பண்ணி ஒரு இருபது இருபத்தஞ்சு பேர் உட்கார்ற மாதிரி சேர் மட்டும் அரேஞ்ச் பண்ணிட்டா போதும். ஃபுட்டுக்கு கேட்ரிங் சர்வீஸ் சொல்லாமா இல்லை என்ன பண்ணலாம்? இப்போ அதுக்குள்ள என்னால் கேட்ரிங்கை யாரையும் புக் பண்ண முடியாது. சரி ஓகே, பக்கத்துல ஏதாவது நல்ல ஹோட்டல் இருந்தால் பார்க்கலாம். அந்த ஹோட்டலில் போய் வந்தவங்கள சாப்பாடை வச்சிடலாம்.
மாமா
அப்புறம் இந்த குட்டி குட்டி அரேஞ்ச்மெண்ட்லாம் நானே மேனேஜ் பண்ணிக்கிறேன், ஒன்றும் பெரிய வேலை கிடையாது.
என்ன கூப்பிட்டாலும் திரும்ப மாட்டேங்கிறாரு, அப்படி என்ன யோசிச்சுட்டு இருக்காருன்னு தெரியலையே. மாமா
என்ன பூமாரி, ஏன் இப்படி கத்துற? இங்கதான் நிக்கிறேன், எனக்கு காது நல்லாவே கேட்கணும், நான் ஒன்றும் செவிடல்ல, இப்படி கத்துற?
இதுக்கு முன்னாடி கூட தான் மாமான்னு ஸ்வீட்டா கூப்பிட்டேன், உங்க காதுல விழுகவே இல்ல. அதனால தான் சரி காதுல பஞ்சு ஏதோ அடைச்சு வச்சிருப்பீங்களோன்னு கொஞ்சம் கத்தி கூப்பிட்டேன்.
இதுக்கு முன்னாடி கூப்பிட்டியா? என் காதுல விழுக்கலையே.
அதுக்கு தான் மாமா கத்தி திரும்பி கூப்பிட்டேன். என்ன காலையில ஏதோ ஆழ்ந்த சிந்தனையில இருக்கீங்க?
அது ஒன்றும் இல்லை பூமாரி, அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் எப்படி பண்ணலான்னு பார்த்துட்டு இருக்கேன்.
ஓ அப்படியா, சரிங்க மாமா. நான் ஏதாச்சும் ஹெல்ப் பண்ணணுமா?
கண்டிப்பா பூமாரி, உன் வீட்டுக்காரன் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து எல்லா அரேஞ்ச்மெண்ட்டும் பண்ணலாம் அப்படின்னு நேற்று வாய்க்கு வக்கனையா பேசினான். இன்னைக்கு மேனேஜர் கூப்பிட்டான், காலையில எஸ்கேப் ஆயிட்டான். அதனால வேலையெல்லாம் நீ தான் செய்யணும்.
நம்ம கிட்ட எந்த வேலையும் வாங்க மாட்டாருன்னு என்ன வேலை செய்யலாம்னு கேட்டா உடனே வேலையை தலையில கட்டுறாரே.
என்ன யோசிக்கிற?
ஒண்ணும் இல்ல மாமா, வேலை தானே செஞ்சிடறேன்.
ஆ பூமாரி, சஞ்சய் போகும்போதே சொன்னான் அவன் செய்ய வேண்டிய எல்லா வேலையும் உன்னைய வச்சு வாங்கிக்க சொல்லி. அதனால இன்னைக்கு நான் உன்னைய வேலை வாங்கி பெண்டை நிமித்திடுவேன், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ.
ஐயோ பயமுறுத்துறாரே. கீழே கிடந்த தட்டை எடுத்து வைக்கவே நான் ஒரு மணி நேரம் ஆக்குவேன். இவர் என்ன என்னைய வச்சு வேலை வாங்கலான்னு பாத்துட்டு இருக்காரு. ஒருவேளை வச்சு செஞ்சிருவாரோ இன்னைக்கு நம்மள.
திரும்பி என்ன ஆழ்ந்த சிந்தனைக்கு போயிட்டியா?
சேச்சா அப்படிலாம் எதுவும் இல்ல மாமா, வேலை தானே செஞ்சிடறேன் செஞ்சிடறேன். ஆக மொத்தத்துல இன்னைக்கு என்னைய வச்சு எல்லா வேலையும் வாங்கலான்னு முடிவு பண்ணிட்டீங்க. பரவாயில்ல, பார்த்து கொடுக்குறேன்.
என்ன பயந்துட்டியா? அவ்வளோலாம் ஒரு வேலையும் சொல்ல மாட்டேன், நானே பாத்துக்கிறேன். அதான் என்னென்ன அரேஞ்ச்மெண்ட் பண்ணி வைக்கிறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கேன். நான் பாத்துக்கிறேன் விடு, ஒரு பிரச்சனையும் இல்லை, நீ போய் ரெஸ்ட் எடு.
ஆஹா அதெல்லாம் முடியாது. நம்ம பாப்பா ஃபங்க்ஷன், என்ன போய் ரெஸ்ட் எடுக்க சொல்றீங்க? நானே எல்லா வேலையும் பார்ப்பேன்.
அப்படியா? அப்புறம் உன் இஷ்டம், நான் இந்த வேலையும் சொல்லலை. உனக்கா பார்க்கணும்னு தோணுச்சுன்னா என்ன வேணா பாரு. ஆனா இந்த மாமா தான் கொடுத்தேன்னு கடைசியில் என்கிட்ட வந்து சொல்லக்கூடாது, சரியா? உனக்கு பிடிச்ச வேலை எல்லா வேலையும் பாரு பூமாரி. அரேஞ்ச்மெண்ட் பண்ணு, டெக்கரேஷன் பண்ணு, முடிஞ்சா சமையலும் செஞ்சிரு, கேட்டரிங் வேலையும் நீயும் பார்த்துக்கோ. அப்புறம் வெளியே போய் அவங்களுக்கு ஹோட்டல்ல போய் வைக்கிற சாப்பாடுலாம் மிச்சம் தானே, அதனால குக்கிங்கையும் நீயே பார்த்துக்கோ.
மாமா ஒரு பேச்சுக்கு தானே சொன்னேன், அதுக்குன்னு இப்படி என்ன மொத்த வேலையை ஏன் தலையில கட்டுறீங்க? ஏதாவது சின்ன சின்ன வேலையா இருந்தா கொடுங்க, செய்யறேன்.
சரி பூமாரி, நான் உனக்கு சின்ன வேலையவே தரேன். நான் இப்போ கொஞ்சம் பிளானிங் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நீ அதுக்குள்ள ஏதாவது வேலை இருந்தா போய் பார்த்துட்டு வா.
நான் போய் அதுக்குள்ள சாப்பிட்டுட்டு வந்துடுறேன். அதுக்குள்ள எனக்கு என்ன வேலை கொடுக்கலாம், இல்ல என்னென்ன மாதிரியான குட்டி குட்டி வேலை தரலாம் அப்படின்னு யோசிச்சு வைங்க.
<laughs> சரி பூமாரி. என்னங்கடா ஆஃபீஸில் ஒருத்தரையே காணோம். ஆமாம், அதிகாலத்தில் வர்றதுக்கு அவனுங்க என்ன என்னைய மாதிரி கேனையனுங்களா? நான் தான் லூசு மாதிரி சீக்கிரமாக வந்திருக்கேன். சரி பரவாயில்ல, லாகின் ஆசை எப்படியாவது கொஞ்சம் சீக்கிரமாக லாகின் பண்ணி நான் இவ்வளோ நேரம் வேலை பார்த்து ஏமாற்ற வேண்டியதான். யாரும் இல்லை, அப்போ மேனேஜரும் கண்டிப்பாக வந்திருக்க மாட்டான். லேப்டாப்பை மட்டும் ஆன் பண்ணி வச்சுட்டு நம்மளோட வேலையை பார்க்க வேண்டியதான். காலையிலேயே ரொம்ப சீக்கிரமாக இருந்துச்சுனால பயங்கரமாக தூக்கம் வருது. லாகின் பண்ணிட்டு கொஞ்ச நேரம் படுத்து தூங்குவோம். எப்படியும் இவனுங்களாம் வர்றதுக்கு இன்னும் ரெண்டு மணி நேரம் ஆகும். அதுக்குள்ளே நல்லா தூங்கி எந்திரிச்சிடலாம். சஞ்சய், இவ்வளோ காலையில் இந்த மடையை மட்டும் எதுக்கு வந்தான்? நான் சீக்கிரமா வந்திருக்கேன்னா வரலையான்னு பார்க்கறதுக்காகவே வந்திருப்பான். மட சாம்பிராணி, கொஞ்ச நேரம் தூங்கலான்னு பார்த்தா நந்தி மாதிரி முன்னாடி வந்து நிற்கிறானே. ஐயோ, நீ மேனேஜர் தான்யா, அதுக்காக ஏன் இவ்வளோ சீக்கிரமா வந்து கழுத்த இருக்கிற? புரியல, என்ன சொன்னீங்க? ஒன்றும் இல்லை சார், குட் மார்னிங் சொன்னேன். Good morning sir, have a nice day. Aha, good morning good morning. அப்புறம் இன்னைக்கு நீங்கள் லீவ் கேட்டிருந்தீங்களா? அதுதான் தரமாட்டேன்னு சொல்லிட்டியடா, ஏன்டா வெந்த புண்ணில் வேலை பார்த்துட்டு இருக்க மொட சாம்பிராணி. ஆமாம் சார், ஆனால் நீங்கள் அப்ரூவ் பண்ணல, ஸோ அதனால ஆஃப் டே ஒர்க் பண்ணிட்டு போகலான்னு வந்திருக்கேன் சார். சரி ஓகே. நேற்று எம்டி வந்துட்டு எல்லாத்தையும் செக் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அவங்க முன்னாடி நான் லீவ் அப்ரூவ் பண்ணால் என்ன எல்லாருக்கும் லீவ் அப்ரூவ் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருப்பாங்க. அதனால தான் உங்கள் லீவ் நேற்று அப்ரூவ் பண்ணல. ஆமாம் ஆமாம், அதான் நான் தான் ஆஃபீஸ் வந்துட்டேனே. இதுக்கப்புறம் நீ என்ன கதை வேணாலும் விடலாம். It's okay sir, அதான் ஆஃபீஸ் வந்துட்டேனே, நான் போய் வேலை பார்க்குறேன் சார். இன்னைக்கு என்ன வேலை பார்க்கணும்னு கொஞ்சம் சொன்னீங்கன்னா போய் பார்க்கறதுக்கு வசதியாக இருக்கும். இல்லை சஞ்சய், அதெல்லாம் எதுவும் பிரச்சனை இல்லை. நேற்று பெண்டிங் ஒர்க் ஏதாவது வச்சுருந்தீங்கன்னா அதை மட்டும் முடிச்சுட்டு நீங்கள் கிளம்பிக்கலாம். வாட்? நான் கேட்டது கனவா நிஜமா? என்ன சொன்னீங்க? பெண்டிங் ஒர்க் முடிச்சுட்டு கிளம்பிக்கலாமா, அப்படி தானே சொன்னீங்க? ஆமாம் சஞ்சய், அப்படிதான் சொன்னேன். நேற்று ஒர்க் ஏதாவது பெண்டிங் இருந்தால் அதை மட்டும் முடிச்சு கொடுத்துட்டு நீங்கள் கிளம்பிடுங்க. அப்புறம் என்கிட்ட வந்து பெர்மிஷன்லாம் எதுவும் கேட்டுக்க வேணாம். லாக் அவுட் பண்ணிட்டு நீங்கள் வாட்டு கிளம்பிக்கலாம். ஆஃப் டே இருந்து ஒர்க் பண்ணணும்லாம் சொன்னீங்களே சார். அது அந்த எம்டி முன்னாடி கொஞ்சம் நல்லவன் மாதிரி சீன் போடுறதுக்காக சொன்னேன்ப்பா. நீ தான் சொன்னியே அண்ணன் பொண்ணுக்கு பேர் வைக்கிறாங்கன்னு. அதை விட வேலையா முக்கியம், நமக்கு ஃபேமிலி தான் முக்கியம். நீ வேலையை பார்த்துட்டு சீக்கிரமா கிளம்பு. இல்லை இப்பயே கிளம்புறதுனாலும் கிளம்பு, எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. அப்படியா சார்? அப்ப நான் இப்பயே கிளம்பிட்டா? ஏய், ஒரு பேச்சுக்கு சொன்னேன்ப்பா. வந்ததுக்கு சும்மா லேப்டாப் ஓப்பன் பண்ணி வச்சு ஒரு அரை மணி நேரமாவது ஏதாவது வேலை பார்க்குற மாதிரி பார்த்துட்டு போ. சிசிடிவி கேமரால அந்த எம்டி பார்த்தாங்கன்னா நான் தான் திட்டு வாங்குவேன்.
அவ்வளோதானே சார்? ஓகே சார், நான் என்னோட ஒர்க்கை முடிச்சுட்டு அப்டேட் பண்ணிட்டு கிளம்பிடுறேன். ஓகே, முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக முடிச்சுட்டு கிளம்பிடு. Thank you sir. Sir okay, பார்ப்போம். Take care. என்னடா அதிசயமா இருக்கு, மேனேஜர் திடீர்னு நல்லவனா மாறிட்டான். ஒருவேளை எம்டி கிட்ட செம்மையா வாங்கியிருப்பானோ? இருக்கலாம், அதான் கொஞ்சம் அடங்கி போறான் போல. எனிவே எனக்கு லீவ் கொடுத்துட்டால அது வரைக்கும் சந்தோஷம். அரை மணி நேரம் வேலை பார்க்கணுமா? வேற வேலை இல்லை, நான் இப்பயே கிளம்புவேன்.
என்னடி பட்டு அம்மாவை இப்படி பார்க்குறீங்க? தள்ളം அழகு பிள்ளையா செமத்து. நேற்று ஃபுல்லாக அம்மாவா கொஞ்சம் கூட அழுகை இல்லாமல் அழகாக தூங்க வச்சா. நேற்று அம்மா நிம்மதியாக தூங்குன தெரியுமா? இதே மாதிரி டெய்லியும் நீ அழுகாமல் இருந்தால் எவ்வளோ நல்லா இருக்கும் அம்மாவுக்கு. அம்மா வழியே நல்லா தூங்க முடியும்ல. பேச ட்ரை பண்ணுறியா நீ? இப்பயே பேச ட்ரை பண்ணுறியா நீ? ஆ? இன்னும் கொஞ்ச நாள்ல ஆனா அவ்வளோதான் போலையே. சீக்கிரம் வளராத செல்லம், பொறுமையாவே வளரு என்ன? ஐயோ அழகு.
என்ன மார்னிங்கே அம்மா பொண்ணோட கொஞ்சல்ஸ் அதிகமா இருக்கே.
ஆ, அம்மா பொண்ணுன்னா அப்படிதான் இருப்போம்.
அது சரி.
உங்களுக்கு தெரியுமா, என் பொண்ணு நான் சொல்றதுக்கெல்லாம் ரிப்ளை பண்றா.
எது உன் பொண்ணா? நேத்து வரைக்கும் என் பொண்ணுன்னு சொல்லிட்டு இருந்த.
ஆமா, நேற்று வரைக்கும் உங்களை மாதிரி கத்திக்கிட்டே இருந்தா, அதனால உங்க பொண்ணுன்னு சொன்னேன். நேற்று நைட் ரொம்ப அமைதியா இருந்தாலும் என்னைய மாதிரி, அதனால இப்போ இவ ஏன் பொண்ணு ஆயிட்டா.
அது சரி.
சரி என்னங்க சாப்பிட்டாச்சா? ஆஃபீஸ் போகல? இன்ன வரைக்கும் கிளம்பாம இருக்கீங்க? எப்பயுமே இந்த டைம்ல அறக்க பறக்க ஓடிக்கிட்டு இருப்பீங்க. இப்போ என்னடானா கேஷுவலாக வந்து நிற்கிறீங்க. காலையிலேருந்து குளிக்க கூட இல்லை, என்ன அதிசயம்? லீவ் போட்டிங்களா?
ஆமா ஸ்வேதா, இன்னைக்கு நான் லீவ் போட்டேன்.
அப்பாடா, என்ன அதிசயம்! நான் ஒரு நாள் லீவ் போடுங்கன்னு சொன்னால் போட மாட்டீங்க. எனக்கு என்ன எந்த ஃபங்க்ஷனும் இல்லை, எதுவும் இல்லை, நீங்கள் பாட்டுக்கு லீவ் போட்டு வச்சிருக்கீங்க.
அது வந்து ஸ்வேதா, நம்ம பாப்பாக்கு நம்ம இன்னும் பேரே வைக்கலல.
ஆமாங்க, நானும் இதை பற்றி தான் பேசணும்னு நினச்சிட்டு இருந்தேன். பாப்பா பிறந்து ரெண்டரை மாதத்துக்கு மேலே ஆரம்பிச்சிருச்சு, இன்னும் நம்ம பேர் வைக்கல. அவள் பேசியே ஸ்டார்ட் பண்ணிட்டா. சொல்கிறதெல்லாம் நல்லா புரியுது, ரெஸ்பான்ஸ் பண்ணவே ஆரம்பிச்சிட்டா. ஆனால் நம்ம இன்னும் பேரே வைக்கல.
அதான் ஸ்வேதா, நம்ம பேர் வைக்கணும்ல, அதுக்கு தான் ஃபங்க்ஷன்.
ஆமாங்க, நானும் யோசிச்சு வச்சுருக்கேன். நம்ம ரொம்ப பெருசாலாம் பண்ண வேணாம், நம்ம வீட்டிலே பண்ணிக்கலாம். பேர் வைக்கிறதுக்கு ரொம்ப தடங்களாக வந்துட்டே இருக்கு. நம்ம இப்போ பெருசாக பண்ணுறோன்னு பண்ண ஸ்டார்ட் பண்ணால் அதுக்கும் ஏதாவது தடங்கள் வரும். பேசாமல் நம்ம வீட்டிலே நம்ம குட்டியாக ஃபங்க்ஷன் மாதிரி வச்சுக்கலாமா?
என்ன நான் இதை சொல்ல வந்தா இவ திரும்பி என்கிட்டயே அதையே சொல்றாளே. சரி ஓகே, அவன் மனசு மாறுறதுக்குள்ள ஓகேன்னு சொல்லிடலாம். அடடே, நல்ல ஐடியாவே இருக்கே, இன்னைக்கே நம்ம வச்சிடலாமே.
ஏங்க ஐடியா இருக்குன்னு தானே சொன்னேன், அதுக்கு இன்றைக்கே வைக்கணுன்றீங்க?
ஆமா ஸ்வேதா, நான் வேற இன்னைக்கு தெரியாம லீவ் வேற போட்டேன். சரி, அந்த லீவ் எதுக்கு வேஸ்ட் பண்ணும்? அன்னைக்கு பாப்பாக்கு பேர் வச்சுக்கலாம்ல.
ஆ இல்லை, எனக்கு புரியல. அப்போ பாப்பாவுக்கு பேர் வைக்கிற அன்னைக்கு கூட நீங்கள் லீவ் போட மாட்டீங்க. நீங்கள் லீவ் போட்ட அன்னைக்கு பாப்பாவுக்கு பேர் வைக்கணுமே. என்ன பேசிகிட்டு இருக்கீங்க நீங்கள்?
ஏய் ஏய் ஏய், ரிலாக்ஸ் ரிலாக்ஸ், உடனே கத்த ஆரம்பிச்சிடாத. ஆக்சுவலி நானும் சஞ்சயும் நேற்று பிளான் பண்ணோம். நீ இப்போ என்ன சொன்னியோ அதை தான் நாங்களும் பிளான் பண்ணோம். அதுக்கு தான் இன்னைக்கு சர்ப்ரைஸாக பாப்பாக்கு பேர் வைக்கலாம், வீடெல்லாம் டெக்கரேட் பண்ணி அதுக்கப்புறம் உன்கிட்ட சொல்லலாம்னு நினச்சேன். ஆனால் அம்மா தான் சொன்னாங்க, நீயே ஆர்வ கோளாறு மாதிரி ஏதாவது பண்ணாதடா, அவ ஏதாவது ஒரு தாட் ப்ராசஸ் வச்சிருப்பாளா, அதனால அவள்கிட்டயும் போய் கேளு, அவ இந்த பிளானுக்கெல்லாம் ஓகே சொன்னான்னா அதுக்கப்புறம் வச்சுக்கலாம், இல்லை பெருசா வைக்கலான்ற மாதிரி சொன்னாங்க. சரி, உன்னை வந்து கன்வின்ஸ் பண்ணலான்னு வந்தேன், அதுக்குள்ள நீயும் கரெக்டா அதே பிளானை சொல்ற, அதனாலதான் சொல்றேன்.
ஓ ஓ என் பாப்பாக்கு பேர் வைக்கிறதுக்கு எனக்கே தெரியாமல் வைக்கலான்னு பிளான் பண்ணியிருக்கீங்களா நீங்கள்?
ஐயோ ஆத்தா, காலையிலே சண்டை போட்டுறாத. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நல்ல மூட்ல தானே இருந்த, அந்த நல்ல மூட்லயே இரு.
ஆஹா, அந்த பயம் இருக்கட்டும். சரி ஓகே, நம்ம இன்னைக்கே வச்சிடலாம். இன்னைக்கு கூட நாள் நல்ல நாளாக தான் இருக்குது. இன்றைக்கே நம்ம பேர் வச்சிருவோம். பாப்பாவுக்கு குட்டியாக ஒரு செயின் மட்டும் வாங்கலான் இருக்கேங்க.
ஆ, நம்ம போய் வாங்கிட்டு வரலாம். நான் கொஞ்சம் டெக்கரேஷன்லாம் பண்ண வேண்டியது இருக்கு, அதெல்லாம் பண்ணிட்டு வரேன். நம்ம போய் வாங்கிட்டு வரலாம். உன் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது வரணும்னா அவங்கள கால் பண்ணி வர சொல்லு.
என் ஃப்ரெண்ட்ஸ் தானே, என் கல்யாணத்துக்கே எவ்வளோ வரல. பாப்பாவுக்கு பேர் வைக்கிறோன்னு சொன்னால் மட்டும் வந்துடுவா போகிறாங்க. அதெல்லாம் யாரும் இல்லைங்க, நம்ம சிம்பிளாக பண்ணிக்கலாம் நம்ம வீட்டோட.
சரி ஸ்வேதா, நீ குளிச்சுட்டு பாப்பாவையும் ரெடி பண்ணிட்டு, நான் அதுக்குள்ள போய் டெக்கரேஷன் வேலையெல்லாம் பார்த்துட்டு வரேன்.
ம் சரிங்க.
என் அழகை குட்டி அழகா ரெடி பண்ணி வை.
சரி சரி, கேட்டியா? உனக்கு உங்கள் அப்பா பேர் வைக்க போகிறாராம். பாத்தீங்களா சிரிக்கிறத? என்ன புரியுதுன்னு தெரில, எல்லாத்துக்கும் ரெஸ்பான்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கா.
என் பொண்ணுல அப்ப என்னைய மாதிரி தான் ரொம்ப அறிவா இருப்பா.
காலேஜில் நீங்கள் எத்தனை அரியரு?
சரி சரி, அதெல்லாம் எதுக்கு விடு விடு. சரி, நான் போயிட்டு அரேஞ்ச்மெண்ட்லாம் பண்றேன், நீ உன் வேலையை பார்த்துட்டு இரு.
சரிங்க.